ஓ, எதுக்கு?
முதல்ல சாரி கேட்டுரு. எதுக்குன்னா கீழே தரையில் வைக்காதீங்க, கவரை போட்டு வைங்கன்னாங்க.
ஆமாம் ஆமாம்
நாங்கள் அவசரத்தில் வச்சுட்டோம்.
ஆமாம், அவசரத்தில் வச்சாலும் நீங்கள் சொன்னீங்க, அதை அட்வைஸாக ஏற்றுக்கிறோம்.
ம்
சாரி. கம்மி கம்மியாக போட்டுட்ருந்தோம், இனிமேல் நிறையா உரித்து உரித்து போடலாம் குழம்புக்கு.
ம்
டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம்
ஆமாம். கொட்டு கொட்டு.
கொட்டு கொட்டு வந்து.
நிறைய காய்கறிகள் இருக்கும் போல இருக்கு. ஆனால் போன வாரம் கேரட் அதிகம் இல்லைம்மா ரேட்டு.
ஆமாம், ரேட் அதிகம்.
ம் ம்
பனங்கிழங்கு வந்து
பரவாயில்லம்மா, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது.
இது வந்து
ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போல இருக்கு.
ஆமாம்.
அம்மா சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சா?
போயிட்டு வந்து வச்சுக்கண்ணே.
சரிம்மா, இன்றைக்கி என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்துடலாம்.
பத்துடலாமா?
ம்.
புதினா பாருக்குண்ணே 10 ரூபா.
இது நான் 10 ரூபாவா? 10 ரூபாய்.
இந்த கருவேப்பிலை வந்து 5 ரூபா.
ம். பரவாயில்ல. பீட்ரூட்
பீட்ரூட் தக்காளி 25 கிலோ,
25.
இது 20 ரூபா.
20 ரூபா.
ஆமாம், பீட்ரூட்டும் வந்து அரை கிலோ வாங்கினேன்.
ம்.
அரை கிலோ 20 ரூபா தான். இன்னும் காணோம், எங்கேயோ உள்ளே இருக்க மாட்டிருக்குது.
சரி.
இருக்காங்க இருக்காங்க. 20 ரூபா அரை கிலோ. கிலோவாக வாங்கினேன்.
ம்
அதனால் சின்ன வெங்காயம் 1.5 கிலோ 50 ரூபா.
ம்
கம்மி கம்மியாக போட்டுட்ருந்தோம், இனிமேல் நிறையா உரித்து உரித்து போடலாம் குழம்புக்கு.
ம்.
டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம்
ஆமாம்.
1.5 கிலோ இது.
ம். கொட்டு கொட்டு.
கொட்டு கொட்டு.
நிறைய காய்கறிகள் இருக்கும் போல இருக்கு.
கேரட் வந்து கேரட் 20 ரூபா.
20 ரூபா. சூப்பர்மா.
கேரட்டு 20 தான்.
ம்.
பீன்ஸும் வந்து
ஆனால் போன வாரம் கேரட் அதிகம் இல்லைம்மா ரேட்டு.
ஆமாம், ரேட் அதிகம். பீன்ஸும் வந்து 20 ரூபா.
20 ரூபா.
பெரிய வெங்காயம் வந்து 1 கிலோ 25 ரூபா.
ம் ம்.
1.25 கிலோவாக வாங்கிட்டேன்.
இந்த மாதம் எல்லாமே ரேட்டு கம்மியாக இருக்கும் போல இருக்கு.
30 ரூபாய்க்கே போட்டாங்க.
ஓகே.
கத்திரிக்காய் வந்து இதுவும் வந்து 20 ரூபா தான். எப்படி கத்திரிக்காய் சூப்பராக இருக்குது,
இது கண்டிப்பாக நாட்டு கத்திரிக்காய் இருக்க வாய்ப்பு இல்லை.
நல்லா இருக்குது இந்த கத்திரிக்காய், நல்லாயிருக்கும்.
நாட்டு கத்திரிக்காவா இது?
20 ரூபா தான். எவ்வளோ கத்திரிக்காய் இருக்குது.
பரவாயில்ல.
இஞ்சி வந்து இது கால் கிலோ, கால் கிலோ இஞ்சி 30 ரூபா.
ம் ம். 30 ரூபா. ஓகே.
வெங்காயம் சொல்லிட்டுனா, பச்சை மிளகாய் வந்து ஒரு 5 ரூபாய்க்கு போட்டாங்க.
ம். 5 ரூபாய்.
ம்.
ஓகே. ஒன்று முடிஞ்சது.
ம். கத்திரிக்காய் இது எல்லாமே.
ம்.
அடுத்தது நான் தேங்காய் வாங்க தப்பிச்சிட்ருக்கிறேன். இங்கே வாங்கிக்கிறோமா.
ம் ம்.
பனங்கிழங்கு வந்து இது 50 ரூபா.
50 ரூபா.
ம்.
பரவாயில்லம்மா.
கீரை,
ம்.
சிறுகீரை 3 கட்டு 20 ரூபா.
சிறுகீரை 3 கட்டு.
20 ரூபா.
சரி, ஓகே.
3 கட்டு 20 ரூபா.
3 கட்டு 20 ரூபா.
ஆ, பரவாயில்ல தானே?
பரவாயில்ல.
ஒரு கட்டே 10 ரூபாய்க்கு விற்கிது.
ம்.
இந்த டைம் வந்து ரேட்டு கீரை இதெல்லாம் பரவாயில்ல. இது வந்து
ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போல இருக்கு.
ஆமாம், இது வடகம்.
ம்.
இது வந்து வாங்கினேன், பேக்கெட் தான்.
ம்.
இது வந்து 20 ரூபா.
ஓகே.
குழம்புக்கு போட்டு தாளிச்சா சூப்பராக இருக்கும். கீரை, சாம்பார் இதுக்கெல்லாம்.
ம். ஓகே.
கொத்தமல்லி 10 ரூபா.
கொத்தமல்லியா?
ம்.
ஓகே. பாலாக்கீரையா?
பாலாக்கீரை வந்து ஒரு கட்டே 5 ரூபா தான்.
5 ரூபா தான்.
ஆமாம், 4 கட்டு 20 ரூபா.
ம்.
ஆனால் 2 கட்டாக தரமாட்டேங்கிறாங்க.
ஆ.
இருந்தாலும் என்ன பண்ணுறது, 4 கட்டாக வாங்கி அதை வந்து கரெக்டாக 2 கட்டு வந்து வாங்கினா 15 ரூபாவாம்.
ம். 2 கட்டா வாங்கினேன் எவ்வளோவா? பாருடா. ஆ.
4ஆக வாங்கிக்கோங்க, 20 ரூபாய்க்கு தரேன்து. அதே
மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி.
வெளியில் விற்கிறாங்கல்ல, அவங்க வந்து டைமுக்கு விற்றுட்டு கிளம்பிடுவாங்க.
ம் ம். ஆ ஆ.
ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி விற்க மாட்டாங்க.
ம் ம்.
அவங்கக்கிட்டலாம் வாங்கினோம்னா கம்மி பாலாக்கீரை.
பரவாயில்ல.
ம். அவ்வளோதான் இந்த வார சந்தை நிலவரம் எல்லாமே சொல்லிட்டேன். ஓ, எதுக்கு?
முதல்ல சாரி கேட்டுரு. எதுக்குன்னா கீழே தரையில் வைக்காதீங்க, கவரை போட்டு வைங்கன்னாங்க.
ஆமாம் ஆமாம்
நாங்கள் அவசரத்தில் வச்சுக்கிட்டோம்.
ஆமாம், அவசரத்தில் வச்சுட்டேன், மறந்துட்டேன்.
ஆனால் நாங்கள் தொடச்சிட்டு தான் பண்ணுவோம்.
க்ளீனாக தான் எல்லாம் பண்ணுறோம்.
ம்.
இருந்தாலும் நீங்கள் சொன்னீங்க, அதை அட்வைஸாக ஏற்றுக்கிறோம்.
ம்.
சாரி.
ஓகே.
அடுத்த டைமு ஞாபகப்படுத்துங்கன்னு.
ம், சரிம்மா.
அது வந்த அவசரத்தில் எடுத்துட்டோம். சரி, உங்கள் ஊர் மார்க்கெட்டில் எல்லாம் ரேட் என்ன நிலவரம்?
ம்.
வெங்காயம் தக்காளிலாம் குறைஞ்சிருக்கா? அதே ரேட்டில் விற்கிதா? ஆனால் பூண்டு மட்டும் ரேட் அதிகம். எல்லா ஊர்லேயுமே ரேட் அதிகம்.
ம்.
எங்கள் வீட்டில் இருக்குது, அதனால் நான் பூண்டு வாங்கலை, ரேட்டு கேட்டு வந்துட்டேன்.
ம்.
இந்த வீடியோவுக்கு வந்து கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு காலையிலேயே நேரமாக எந்திரிச்சு சந்தைக்கு போயிட்டு வந்தோம் இப்போ. அதனால் இந்த வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க.
அப்போ தான் நாங்கள் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருக்கும், சப்போர்ட்டாக இருக்கும்.
அப்போ தான் வந்து நாங்கள் வீடியோ போடுறதுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும், ஒரு எனர்ஜி வரும்.
ம்.
அதனால் இந்த வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க, மறக்காமல் லைக் போட்டுருங்க.
சரிம்மா, மொத்தமாக எவ்வளோ ஆச்சு?
மொத்தமாவா?
ம்.
எல்லாம் மொத்தமாக சேர்த்து 350 ரூபா வச்சுக்கிட்டேன்.
150 ரூபா ஆயிடுச்சா?
ஆமாம், 350 ரூபா ஆச்சு. போன வாரம் வந்து 400 ரூபா வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
400 ரூபா வந்துருச்சு. இந்த வாரம் வந்து அதுவும் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா, இதெல்லாம் இப்போ எக்ஸ்ட்ரா தானே.
ம் ம்.
இது இந்த கீரை, சிறுகீரை, இதெல்லாம் இப்போது 20க்கு தானே வாங்கியிருக்கிறோம்னா இது 30 ரூபா.
ம் ம். சரி,
பரவாயில்ல, ரேட் பரவாயில்ல.
ஓகேம்மா.
உங்கள் ஊர் சந்தையில் என்ன ரேட்டுன்னு கமெண்ட்டில் தெரிவிச்சிருங்க. கமெண்ட் பண்ணுங்க கண்ணுகளா. அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். பாய் கண்ணுகளா.